மீண்டும் ஒரு விளையாடுதல் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. ஐபிஎல் முக்கியமான போட்டி நேற்றைய தினத்தில் ஐபிஎல் அறுபத்தி மூன்றாவது போட்டியாக மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய இரு அணிகளின் போட்டி முக்கியமான போட்டியாக அமைந்திருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரை யார் வெற்றி பெறுகிறார்களோ அந்த அணி நான்காவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும் என்ற அடிப்படையில் நேற்றைய தினத்தில் மும்பை வான்கடே மைதானத்தில் ஆரம்ப இந்த போட்டியை பொறுத்தவரையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதலாவதாக நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்ததன் அடிப்படையில் மும்பை இந்தியன்ஸ் ஆரம்ப துடுப்பாட்டர் ரோஹித் சர்மா ஐந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க ரிகல்டன் பதினெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக இருபத்தைந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க will jack பதிமூன்று பந்துகள் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஒன்று அடங்கலாக இருபத்தொரு ஓட்டங்கள் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ஆறு தசம் நான்கு பந்துகள் மூன்று விக்கெட்டுகளை ஐம்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு இழந்திருந்தது. நான்காவது விக்கெட்டுக்காக திலக் வர்மா மற்றும் சூரியகுமார் யாதவுக்கு இடையிலான நாற்பத்தொன்பது பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ஓட்டங்கள் வலு சேர்த்தது. இதில் திலக் வர்மா நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று இடங்களாக இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததோடு அணியின் தலைவர் ஹார்திக் பாண்டியா மூன்று ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். இறுதி நேரத்தில் சூரியகுமார் யாதவ் பொறுப்புடனும் அதிரடியாக ஆடியிருந்தமை குறிப்பிட்டது. நாற்பத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஏழு ஆறு ஓட்டங்கள் நான்கு இடங்கள் எழுபத்தி மூன்று ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த நிலையில் நாமந்தி எட்டு பந்துகளில் அதிரடியாக நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஆறு ஓட்டம் இரண்டு இடங்களாக இருபத்தி நான்கு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் ஐந்து விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து நூற்று ஒன்பது ஓட்டங்களை பதிவு செய்திருந்தது. பந்து வீச்சப்பட்ட முகேஷ்குமார் இரண்டு விக்கெட்டுகள், சமீர் மற்றும் முஸ்டபிசர் மற்றும் குல்தீப் யாதவ் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி பொழுது நூற்று எண்பத்தொரு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது வழக்கில் கே எல் ராகுல் பதினோரு ஓட்டங்கள், பெப் டியூப்ளசிஸ் ஆறு ஓட்டங்கள், அபிஷேக் போரல் ஆறு ஓட்டங்கள் அடுத்தடுத்த விக்கெட்டுகள் வீழ்ந்தன. சமீர் ரிஸ்வி முப்பத்தி ஐந்து பந்துகள் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்கள் ஓரளவு முப்பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். விபிராஜ் அதிரடியாக காட்டியிருந்தார். நான்கு பந்துகள் மூன்று ஓட்டம் ஆறு ஓட்டம் மூன்று ஓட்டங்களாக இருபத் இருபது ஓட்டங்கள் பெற்ற வேளை அவரும் ஆட்டம் இழக்க ட்ரிஸ்டன் சப் இரண்டு ஓட்டங்கள், அஸ்தோஷ் சர்மா மூன்று ஓட்டங்கள், குல்தீப் யாதவ் ஏழு ஓட்டங்கள் மற்றும் முஸ்டபிஸ் பூஜ்ஜியம், துஷ்மந்த சமீர் ஆட்டம் இழக்காத எட்டு ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் பதினெட்டு தசம் இரண்டு பந்து வீச்சில் நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது. நூற்றி இருபத்தொரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்ட வேளையில் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் மிச்சல் சேட்டன் நான்கு ஓவர்கள் பதினோரு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளையும், ஜஸ்பிரீத் பும்ரா மூணு தசம் இரண்டு பந்து வீச்சில் பன்னிரண்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. தீபக் சகர் மற்றும் will jack, Karan Sharma தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் பதிமூன்று போட்டிகள் பங்கேற்று எட்டு போட்டிகள் வெற்றி, ஐந்து தோல்விகள், பதினாறு புள்ளிகளோடு இப்பொழுது நான்காம் இடத்தில் நான்காவது அணியாக இப்பொழுது பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் நேற்றைய முக்கியமான போட்டியில் தோல்வியடைந்த காரணமாக பதிமூன்று போட்டிகளில் பங்கேற்ற ஆறு போட்டிகளில் தோ வெற்றி ஆறு போட்டிகள் தோல்வி பதிமூன்று புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்துக்கு பின்தள்ளப்பட்டு இந்த போட்டி தொடர்ந்து வெளியேற்றப்பட்டது. இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொடுத்திருந்தார் சூர்யகுமார் யாதவ். ஆகவே மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.